விளக்கம் எப்படி புரியுது?
விளக்கம் இந்திராணி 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 ஆமாமா.
யார் அவர்கள்? இந்திராணி. இந்திராணி என்ற விளக்கம்.
ஆமாமா.
எப்பா, நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி தாய்
அப்பா, நான் தாயுடைய அங்கத்தில் பிறக்கவில்லை.
நாங்களாம் தாய் வயித்துல பிறந்தோம்.
நான் அப்படி பிறக்கவில்லை.
எப்படி பிறந்த?
ஏற்கனவே காலத்திலே தேவர் ஒருவரும் அச்சாய் ஒருவரும் மேற்கிரி மலை ஒரு மத்தாகும், திருப்பாற்கடலில் ஒரு பாண்டகமாகும்,
அசுராக்கு ஒரு குடும்பம். திருப்பார் கடலில் இருக்கிறது ஒரு பாண்டமாகுவோம், ஆதிசாத்தன் சொல்லக்கூடிய பாம்பாக்கப்படும் ஒரு கயிறாகுவோம்.
வாசுகி என்று சொல்கிற ஒரு கையில் ஒரு பாம்பாகவும், யாவர் ஒருபுறமும் அச்சாய் ஒருபுறமும் அமிர்தம் கடந்தார்களாம்.
அசுராக்கள் ஒரு குடும்பம் அமர்ந்து கடந்தார்கள்.
அப்போ அமிர்தம் கடையும் போது முந்தைய முதலாகவே அதோ மண்டோதில் பிறந்தாள்.
மண்டோதரி அப்படின்னா சவுக்கல மண்டோதரி பிறந்தது.
ஆமா, மண்டோதி பிறந்தாள். அப்படி மண்டோதி பிறந்தால், தாரை பிறந்தால், அகலிகை பிறந்தால், லட்சுமி பிறந்தால், இந்த இந்திரா நான் பிறந்தேன்.
ஆஹா.
அப்படி அமிர்தம் கடையும் போது 7 பெண்கள் அமிர்தம் பிறந்தானப்பா.
7 பெண்கள் அமிர்தத்துல.
ஆமா ஆமா.
அடேயப்பா பிறந்து
அப்படி அமிர்தத்துல பிறந்து எப்பா தேவ உலகத்தை ஆண்டு வர முடியாது, பொண்ணு உலகத்துக்கு அதிபதி.
அதிபதி தேவ இந்திரன் கோடிக்கு
அப்போ தேவ கோமானுக்கு மாலையிட்ட புண்ணியவதி.
உனக்கு திருமணம் செய்து வச்சார்கள்.
ஆமா, என் பேர் இந்திராணி என்று சொல்வார்கள்.
சச்சின்னு சொல்வார்கள்.
பேச பேச
ஆமா, அவங்க கூட அவங்க சொந்த குரல் பேசிட்டு விடு
ஏண்டா நம்மளும் 10 மாசம் ஆகும் எம்மா தான் எக்கி கத்துறது.
விடு, அவங்களும் அவங்க சத்தத்தோட அவங்க சத்தத்தோட நாம சத்தம் போட்டு போடுவோம்.
பேசணும், எட்டு உக்காந்து பேசணும்.
கிட்ட வந்து பேசணும் சத்தம் கேட்கு.
எப்பா இந்திராணி சசி அமராவதி பட்டணம் ஆளும்போது எனக்கு அமராவதி ஒரு நாமதே உண்டு.
இந்திராணி சசி அமராவதி.
ஆமா, அப்படி எனக்கு என் கணவருக்கும் பொன்னுலகத்தை ஆண்டு வர முடியும்.
ஆஹா.
தேவேந்திர மகாராஜா மாலையிட்டு எனக்கு அவருக்கும் ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் அழகான ஒரு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை பிறந்தது.
பெண் பிள்ளை.
ஆமா, அவருடைய பேர் தான் தெய்வயானி தெய்வயானி தெய்வயானி.
தேவி யாரு? ஆஹா.
அப்போ தேவருடைய குறை தீர்ப்பதற்காக தேவர்கள் நாம் ஒன்று கூடி அதோ ஆமா கைலாய பட்டணம் வீட்டு முடியும்.
முருக பெருமாளுக்கு
அதோ 2010 நேற்று விடுத்த முக்கந்தர் பரமர்களுக்கும் உமா பார்வதிக்கு பிறந்த அது முருகப்பெருமானுக்கு என் மகளை தெய்வான பரிசா தந்திருக்கும்.
2000 மனுவர். ஆஹா. பிறந்த
அப்பா என்னுடைய மருமகன்டா.
பரிசாக கொடுத்தீங்க. அப்ப மருமகள் முருக பெருமாள்.
ஆமா, சிவபெருமான் யாரு?
உனக்கு சமைச்சு பரவாயில்ல.
எங்களுக்கு சம்பந்தி. அப்படி இருந்தாலும் எப்பா எங்க நாட்டில் தினந்தோறும் தேவ அசுரர் வருவது, அரியோதனம் அடிப்பது, தேவலோகத்தை கொள்ளை கொள்வது, இதே வழக்கம் தான்ப்பா.
அசுராக்கள் வருவது, உங்களை அடியாந்தரம் அடிப்பது. ஆஹா.
இப்போ ஒரு ஆண்டு காலமாகவே அசுராதி கொள்ளை என்பது கிடையாது.
ஓ, தொல்லை என்பது அறவே ஒழிந்து போய்விட்டது.
தொல்லை அறக்கிற தொல்லையே கிடையாது.
சந்தோஷமா இருக்கிறோம், எந்த குறைபாடு கிடையாது.
ஆமா ஆமா.
ஆனால் இந்த தினத்தில் பையவர் மன்னவர் பார்க்க வேண்டும். கணவர் இருந்தா பார்த்துக்கலாம்.
ராஜா
மகாராஜா, மகாராஜா, அவர் கேட்டு வைங்க, அவர் கேட்டு வைடா.
என்னன்றா மனைவியா விளக்கூடிய இந்திராணியை வர செய்தோமே, வந்து விட்டதா?
வந்துட்டுங்க.
சீக்கிரம்
உக்காரு
உக்காருங்க உக்காருங்க.
உக்காரு உக்காரு உக்காரு. ஓ பார்த்தா ஓ ஆச்சாரி உள்ள அனுமதி வச்சு மாதிரி இருக்கு பாருப்பா.
சேகர், என் வீட்டுக்காரர் பார்த்தியா? எப்படி இருக்காரு? எப்படி இருக்காரு? எவ்வளவு பையன் அப்ப என் வீட்டுக்கு செத்த போட்டாரு.
அப்படி எப்படி பாக்குறாரு.
வாடாங்க சேகர், எங்க வீட்டுக்காரர் சாமான பாத்தியாடா, என் சாமியா சாமான பாத்தியாடா.
ஓ
ஏய்
உங்க வீட்டுக்கார சாமான நான் பாக்கிறதுல உங்க வீட்டுக்கார சாமான நீதாம்மா போய் பார்க்கணும்.
ஏய், அந்த சாமர்கள் அணிந்திருக்க முடியாது.
ஆட வியாபாரம் கேள்.
பொண்ணுலகத்துக்கு அதிபதி.
பாரியம்மா தங்க வடி
கோபேந்த குருபராகம்.
ரகம் ரகம்
பூரா தங்கம் தான்.
ஆமா.
சேட்டுகள் வச்சா
இது கொஞ்சம் சேட்டு கட்ட கொண்டு வச்சுட்டு
ஏன்
டேய் சாகரி, இது பல பல பலன்னு இருக்குது.
அடை
இது பல பல தண்ணியில போட்டா பொல பொல.
பொல பொல கூடும்.
எனக்கு தெரியாது.
சேடுகள் வச்சு என்ன பண்ணுவா?
ஓ
சேடுகளை கொடுத்தா என்ன பண்ணுவா?
குடிக்கிறதுக்கு காசு இல்ல, அடை வச்சுட்டு வருவோம்.
வச்சா
செருப்பா தான் அடிப்பான்.
ஓஹோ,
கண்ணே இந்திராணி.
இந்திராணி அப்படி கூப்பிடுங்க.
என்னதான் பண்ணுவேன்? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தேவலோகத்தை யாரோ
கண்ணே இந்திராணி,
கூடிய பாதாள விதத்துக்கு ஆசைப்படுவி ஒரு கோடி வணக்கம்.
எழுந்துரு. இந்திராணி, என் பாதத்தை பணிந்தபடியால் நீ எப்படி வாழ வேண்டும்?
ஆண்டவா, எப்படிங்க
அடிங்கண்ணா மேல்தேனே. இந்திராணி, என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கும் என் கூடவே இருந்து இடைபெறியாமல் நீடூடி வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம்.
ஆண்டவா? ஆஹா,
ஓடிமா ஏங்க வெசனப்படாத, வெசனப்படாத, பாட்டு பாட வெசனப்படாத, வசனம் பேசு.
மிக்க மகிழ்ச்சி.
என்ன என்ன
டீ வரலன்னு வெசனப்படாத, டீ கொண்டாந்து கொடுப்பாரு அண்ணா.
என்ன காவல் பண்றான்?
என்ன அவனுக்கு என்ன வேஷம் போடுறான் பாரு.
என்னடா பண்ணுவேன்? கொஞ்சம் டீ கூட குத்துருங்க, இல்லைன்னா காவலை கட்டுவாங்க. ஆண்டவா, மனதில் ஒரு ராஜ்யத்தை கேட்டா
ஆஹா, தாராளமாக கேள், வருத்தம் என்பது கிடையாது.
எனக்கு வாயும் என்று
ஓ.
ஆண்டவா, இப்பேற்பட்ட பெருத்த சபையில அரசாங்கத்தை மந்திரி விட்டு அதிசீக்கிரம் அழைத்த சமாச்சாரம்.
இந்திராணி, சமாச்சாரம் அது காரணத்தை சொல்ல வேண்டும்.
ஆமா.
இந்திராணி, அடி உந்தனை அழைத்த சதி மடமானே. அடி உந்தனை அழைத்த சதி ஓது வெண்ணி வர முகமானே மடமானே. அடி அந்த நானே மடமானே. அடி மானே மடமா, உன்னை எதற்காக வர செய்தேன் தெரியுமா? இந்த தேவலோகத்திலே அசுராதி தொல்லை என்பதே கிடையாது.
ஆமா, ஒரு ஆண்டு காலமாகிவிட்டது.
ஆமா, நாம் இருவரும் சரச சல்லாபமாக கொஞ்சி பேசி விளையாடி நீண்ட நாட்களாகிவிட்டது இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இன்றைய தினத்தில் இருவருமாக சரச சல்லாபமாக இருக்க வேண்டும்.
சந்தோஷமா
ஆரம்பிங்க.
அதுக்குதான்
அவருங்க இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் நானும் அவரும் அது பண்ண போறா. ஏய் அத்தாடா ஆண்டவா,
இந்திராணி,
ஐயா ஆசை எல்லாம் கொண்டை கொண்டாரா, ஆசை எல்லாம் கொண்டை கொண்டாரா, ஆசை எல்லாம் கொண்டை கொண்டாரா, ஆசை எல்லாம் கொண்டை கொண்டாரா,
இந்திராணி, என்னை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆண்டவா. ஆ ஆ ஆ
நாம் இருவருமாக என்னை என்ன செய்ய வேண்டும்? ஆடி என்னை உத்து உத்து பாரும், ஒரு கட்டி முத்தந்தாரும், உத்து உத்து பாரும், கட்டி முத்தந்தாரும், கட்டி முத்தந்தாரும், காமங்கடையே தீரும். கண்ணே இந்திராணி,
தேவலத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரனும்
அது இல்லைங்க, என்ன? சரி.
தேவலத்தை ஆண்டு வரக்கூடிய தேவ இந்திரனும் இந்திராணியும் சதிமதிய பஞ்சனும் அமர்ந்திருக்கும் போது திருலோக சுத்தக்கூடிய நாரத மகாமுனி தர்பார்
அமர்ந்திருக்கும் போது.
அண்ணவரால் கதை தொடரா.
சாத்து கதவை.